ஹாய், நான் உங்கள் எஸ்எஸ் ஃபேமிலி. இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு மசாலா தான் அரைக்க போகிறோம். அது எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வத்தல், இந்த வத்தலை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மல்லியையும் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கடையில் கொடுப்பாங்க, கடையில் கொடுத்ததோட நம்ம ஒரு தடவை காய வச்சு எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, சீரகம், சோம்பு, கரும்சால் பட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு, இது துவரம்பருப்பு, வெந்தயம், பெருங்காயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு, அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மஞ்சள் கிழங்கு வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை கண்டிப்பாக போடணும். அப்போ தான் மணம் நல்லா இருக்கும், குழம்பு மசாலா சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி கூட ஊற்ற தேவையில்ல. அரிசி நீங்கள் வறுத்து போட்டு பாருங்கள், எப்படி நல்லா இருக்குன்னு நீங்கள் அப்புறமா நீங்கள் சொல்லுவீங்க. வந்து எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறோனுங்க. சட்டி நல்லா காஞ்சிருச்சு. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி தான் நம்ம வதக்கவே செய்யணும். அப்போ தான் அதில் வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு பெருந்தன்மை இருக்குது. பெருந்தன்மைன்னு சொல்லலை, நல்ல ஒரு மனம் இருக்கும். பார்த்தீங்களா, நல்லா சீரகம் வந்து மணம் வரணும். சீரகத்தை வதக்கியாச்சு. இப்போ வாங்க கொட்டிக்கிடுவோம். கொட்டிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கிக்கோங்க. எல்லாமே எல்லா பொருளையும் இப்போ நான் சொன்ன பொருள் எல்லா பொருளுமே எண்ணெய் ஊற்றி தான் வதக்கணும். பாருங்களேன், நல்லா வதக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா, நல்லா வணங்குது. சிம்மில் வச்சுக்கோங்க, கருக விட்டுறக்கூடாது. சிம்மில் வச்சுக்கோங்க, சரிங்களா? சிம்மில் வச்சு நல்லா மணம் வரணும். கடலப்பருப்புலாம் அப்படியே பொன்னிறமாக ஆகணும். அதுக்கடுத்து துவரம் பருப்பை கொட்டிடுவோம். துவரம் பருப்பை கொட்டி வணக்கிக்கிடுவோம். லைட்டாக சும்மா வாடைக்கு மட்டும் எண்ணெய் ஊற்றினா போதும். ஏன்னா நம்ம மசாலா வந்து குழம்பு வந்து நீங்கள் என்ன நல்லா வைக்காமல் இருந்தாலும் வச்சிடலாம், டேஸ்ட்டாக வந்துடும். நான் சொல்கிற மாதிரியே நீங்கள் அரைச்சி பாருங்கள், குழம்பு மட்டும் சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லா இல்லைன்னா நீங்கள் வந்து எனக்கு அம்மானில் வந்து திட்டு திட்டு திட்டுங்க, சரிங்களா? நல்லா நான் வந்து நல்லா நீங்கள் நான் சொல்லி நீங்கள் மசால் பொடி நல்லா இல்லைன்னா என்னை வந்து திட்டிக்கங்க. நான் உங்களுக்கு பதில் சொல்ல தயாராக இருக்கேன். நல்லா அப்படி பொன்னிறமாக வதங்கிடணும். நம்ம ஏன் எண்ணெய் ஊற்றி வதக்குறோம்னா நல்லா மணம் இருக்கும், அதுக்கு தான்.
நல்லா வணங்கிருச்சு, நிறமும் மாறிடுச்சு பாருங்க. நிறமும் மாறிடுச்சு, நல்லா நிறம் மாறிடுச்சு. கொஞ்சம் லைட்டாக பட்டு படாமல் எண்ணெய் ஊற்றுங்க, ரொம்ப எல்லாம் எண்ணெய் ஊற்றாதீங்க, சரிங்களா? அடுத்து வாங்க சோம்பு வதக்கிடுவோம். சோம்பு வணங்கிட்டு இருக்கு, இருங்க வரேன். ஒன்றொன்னா வதக்கணும், ஏன்னா ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்கும். அதனால வந்து நம்ம ஒன்றொன்னா வதக்கிக்கிடுவோம், சரிங்களா? ஒவ்வொருத்தர் சொல்லுவீங்க சிலிண்டருக்கு பிடிச்ச கேடான்னு, ஆனால் ஒன்றொன்னா வதக்கணும். பொறுமை தான், மசாலா அரைக்கிறதுக்கு பொறுமை தான் வேணும். அது ஒரு நிமிஷத்தில் வதங்கிடும். அதுக்கடுத்து என்ன போட போகிறோம்னா கடுகு. கடுகு தான் போட போகிறோம். கடுகு வெடிக்குது பாருங்க. கடுகு வெடியணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ரொம்பலாம் வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன வதக்க போகிறோம்னா வெந்தயத்தை வதக்க போகிறோம்.
அது கூடயே சேர்ந்தும் மிளகையும் போட்டுக்கிடுவோம். ஏன்னா அது ரெண்டும் ஒரே ஒரு சேமாக தான் இருக்கும். அதனால் ரெண்டுமே ஒன்றா வணங்கிடும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? வணங்கிருச்சா? பொன்னிறமாக வதங்கிருச்சா? இந்தா ரெண்டு ஒரே மாதிரி வணங்கிருச்சா? வணங்கிரும். அதுக்கப்புறம் என்ன போட போகிறோம்னா பெருங்காயம். பெருங்காயத்துக்கு கன்ஃபார்மாக எண்ணெய் ஊற்றுங்க. இது வந்து அரை கிலோ தான். அரை கிலோக்கு என்னவோ அதை மட்டும்தான் போடுறோம். இப்போ அரை கிலோக்கு தான் நான் அரைச்சிக்கிட்டு இருக்கேன். என்னடா பெருங்காயம் கம்மியாக இருக்குன்னு நீங்கள் பார்ப்பீங்க. பெருங்காயம் வந்து ஏன்னா குழந்தைகள்லாம் இருக்காங்க, நம்ம கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கிறோம். பெருங்காயம் வந்து உடம்புக்கு நல்லது தான், ஆனால் நம்ம கம்மியாகவே சேர்த்துக்குவோம். அரை கிலோக்கு என்னவோ அதுதான். பார்த்தீங்களா? இப்படி உப்பி உப்பி வெள்ளை வெள்ளையே இப்படி வெள்ளை வெள்ளையாக வரணும். இப்படி வெள்ளை வெள்ளையாக வரணும். பச்சை வாடை அப்போ தான். பார்த்தீங்களா? பெருங்காயம் மணந்துருச்சு. அதுக்கடுத்து என்ன போட போகிறோம்னா மஞ்சள். மஞ்சளை கொட்டியாச்சு. அது கொஞ்சோண்டு எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்குவோம். ஆனால் மஞ்சள் எப்படியும் புகை அடிக்கத்தான் செய்யும். ஏன்னா மஞ்சள்ல அதுக்கப்புறம் நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து நீங்கள் கன்ஃபார்மாக நீங்கள் சேர்த்தே ஆகணும். ஏன்னா கருவேப்பிலையில தான் வந்து மணம் இருக்கும். நான் அலசி இதை காய போட்டு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையை வந்து அலசி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வணங்கட்டும்.
கருவேப்பிலை நல்லா வதங்கிருச்சுங்க. பாருங்க, கருவேப்பிலை நல்லா வணங்கிருச்சா? நல்லா வணங்கிருச்சு. வச்சுக்குவோம் கருவேப்பிலையை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி. அரிசிக்கு எண்ணெய் ஊற்ற வேண்டிய அவசியமே இல்லை. நல்லா பாருங்கள், நான் எவ்வளோ அரிசி போட்டிருக்கேன்னு. எண்ணெய் கண்டிப்பான முறையில் அரிசி சேர்த்து பாருங்க, நல்லாயிருக்கும். நல்லா நல்லா பொன்னிறமாக வதங்கணும் அரிசி வந்து. அரை கிலோக்கு இவ்வளோ தான் போடணும். ரெண்டே போடலாம். சரியா? பார்த்தீங்களா, பொரி அரிசி மாதிரி நல்லா வறுத்துட்டேன் பார்த்தீங்களா? இப்படி தான் பார்த்தீங்களா, மசாலுக்கு அரைச்சிடணும், போட்டுறணும். கொட்டியாச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டாக தான் வந்து மல்லி வத்தலையும் போட போகிறோம். இப்போ மல்லி எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. இதை நான் ஏற்கனவே காய வச்சு தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். காய வச்சு இதில் உள்ள எல்லாமே குப்பை எல்லாமே எடுத்துட்டேன். என்னடா அப்படியே கொட்டுறேன்னு நினச்சிடாதீங்க. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து நாங்கள் அப்படியே கொட்டையெல்லாம் மாட்டேன். பார்த்தீங்களா, நல்லா வதங்கிருச்சு. இந்தா மணம் வந்துடணும். மல்லி நல்லா அப்படி இப்படி நம்ம அதுக்காக வடச்சட்டிக்கிட்ட கூட இப்படி மோப்பம் முடிச்சிடாதீங்க, சுட்டு வச்சிட போகுது. தூரமாக இருந்துக்கிட்டே மோப்பம் முடிங்க அப்படி, சரிங்களா?
2 3.
அவ்வளோதாங்க. லாஸ்ட்டு வத்தலை போடுங்க. லாஸ்ட்டு வத்தலை. வத்தலை வணக்கி சிம்மில் வச்சுருங்க. யாரும் கருகுது, சிம்மில் வச்சு வணக்குங்க. தூரமாக வச்சுக்கோ.
நல்லா இதாகிடுச்சு, வத்தல் ரெடி ஆயிடுச்சு. குறையுது, அவ்வளோதான். வத்தலை வணக்கியாச்சு, ஆஃப் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டு அதுக்கப்புறம் தான் அரைக்கணும், சரிங்களா? இதெல்லாம் இதை வந்து அரை கிலோ சம்ம அரை கிலோது நாளைக்கு அரைச்சி உங்கள்கிட்ட குழம்பு பொடி எப்படி வந்திருக்குன்னு நான் காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. வத்தல் வறுத்த பொறையது. பாய்.